இமயமலையின் உச்சியில் ved vyas என்ற மாபெரும் முனிவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அவர் மனதில் ஒரு மாபெரும் காவியம் மகாபாரதம் முழுமையாக உருவானது. அந்த மாபெரும் காவியத்தை உலகிற்குச் சொல்ல அதை எழுதும் திறமை தனக்கு இல்லை என்பதை உணர்ந்தார். அவர் படைப்புக் கடவுளான பிரம்மனை நோக்கி தவம் செய்தார். பிரம்மதேவன் அவர் முன் தோன்றி, Vyasa ரே, உம்முடைய காவியத்தை எழுத அறிவின் கடவுளான விநாயகரை நாடுங்கள் என்று அறிவுறுத்தினார். Vyasa ரும் அவ்வாறே விநாயகப் பெருமானை அணுகி தன் வேண்டுகோளை வைத்தார். விநாயகர், நான் எழுத ஒப்புக்கொள்கிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை. நான் எழுதத் தொடங்கினால் என் பேரொரு நொடி கூட நிற்காது என்றார். Vyasa ரும் புன்னகைத்து, நானும் ஒப்புக்கொள்கிறேன், ஆனால் நீங்களும் ஒரு நிபந்தனைக்கு உட்பட வேண்டும். நான் சொல்லும் ஸ்லோகத்தின் அர்த்தம் புரியாமல் நீங்கள் அதை எழுதக்கூடாது என்றார். உலக நன்மைக்காக விநாயகர் தன் தந்தங்களில் ஒன்றை உடைத்து அதை எழுத்தாணியாக பயன்படுத்த தயாரானார். இப்படியாக பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய காவியத்தை எழுதும் பணி தொடங்கியது.